ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சஷ்டியோட ஆறாவது நாள். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆறு விளக்கையும் சந்தோஷமாக ஏற்றியாச்சு. இந்த விளக்கோட ஒளி கதிர்களை பாருங்கள். முருகனோட மொத்த அருளுமே வந்து என்கிட்ட வந்து கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, காலையில் நடந்த விஷயத்தை நினச்சி பார்க்குறப்ப எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேவல் வந்திருந்ததுங்க. ஒன்று இல்லை, ரெண்டு சேவல் வந்ததுங்க. காலையில் மட்டும் இல்லைங்க, சாயந்தரமும் வந்தது. ரொம்பவே சந்தோஷங்க. முருகனோட மொத்த அருள் எனக்கு கிடைச்ச ம கிடைச்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு தான் போனேன். அங்கே முருகனுக்கு தனி சன்னதி வச்சு கட்டியிருக்காங்க. சிவன் கோயில் தான். பார்க்கவே சூப்பராக இருக்குங்க அங்கே கோயில். அங்கே வந்து இன்றைக்கி அர்ச்சனை எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், அபிஷேகம் எல்லாத்தையுமே பார்த்தேங்க. ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனை விளக்கிட்டு வந்துட்டு ஆரத்தி எடுப்பாங்க பாருங்கள். இன்றைக்கி தான் நான் நிஜமாகவே நேரில் பார்த்துருக்கேங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன், எல்லாத்துலேயும் பார்த்துருக்கேன். மற்றபடி நேரில் இன்றைக்கி தாங்க பார்த்தேன். காண கிடைக்காத ஒரு புண்ணியங்க நான் எனக்கு கிடைச்சது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே இதாக இருந்தது. பக்கத்தில் எல்லாருமே வந்து மாவிளக்கு போட்டிருந்தாங்க. நான் வந்து நெய் விளக்கு தாங்க போட்டேன். அதுக்கப்புறம் வந்து அர்ச்சகர்கள்லாம் வந்து வேதங்கள்லாம் ஓதுனாங்க. ஓதுனதுக்கப்புறமே சாமியை வந்து நான் அதுக்கப்புறமா தான் ஃபோட்டோ எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி வந்து அஞ்சு வகை சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க குளிச்சுட்டு அப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சேங்க. எனக்கு நிஜமாகவே இந்த நாள் ரொம்பவே சிறப்பாக இருந்ததுங்க. ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாளைக்கும் வந்து இதே மாதிரி வீடியோ ஒன்று போடுறேன். திருக்கல்யாணம், முருகன் தெய்வ யானை திருக்கல்யாணத்தை வீடியோ போடுறேங்க. பார்த்து நல்லபடியாக கடவுளோட அருளை பெறுங்க. சந்தோஷமாக இருங்க. எல்லா வளமும் எல்லாரும் பெற்று வாழ்க வளமுடன். தேங்க்யூங்க.